எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, குடையன் கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலகத்தில் எல்லோரும் நல்லவர்களாக வாழ வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், நன்றி மறவாமல் இருக்க வேண்டும், நல்ல நட்புகளோடு பழக வேண்டும் என்று தான் ஆசைப்படுகிறோம். ஆனால் அவ்வாறு நல்ல மனிதர்களாகவும் நன்மை செய்யவும் முடியுதா என்றால் முடிவதில்லை. என்ன காரணம் என்றால், நாம் மட்டும் நல்லவர்களாக இருந்தால் போதாது, நம்மளை சார்ந்தவர்களும் நல்லவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் நல்லவர்களாக வாழ முடியும். நல்ல நண்பர்களை கண்டுபிடித்து பழக வேண்டும். ஆகையால்தான் ஒரு பழமொழி சொல்வார்கள், நல்லவனாய் இரு, நன்மை செய், துஷ்டனை கண்டால் தூர விலகு, தீமை செய்பவர்களை கண்டால் கொஞ்சம் தள்ளி இருப்பது தான் நல்லது. நல்ல நண்பர்களை கண்டுபிடித்து பழகுவது நல்லது. அது எவ்வாறு என்றால், நல்லவனாய் இரு என்றால் நாம் நல்லாகத்தான் இருக்க வேண்டும் என்று எல்லோரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் நாம் செய்யும் செயலில், இந்த உலகத்தில் வாழும் வாழ்க்கையில் கெட்டவர்களும் இருக்கிறார்கள், நல்லவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் நாம் நன்றாக இருந்தால்தான், நல்லவர்களாக இருந்தால்தான் நமக்கு துன்பம் வராது. ஒருவர் நமக்கு தீமை செய்தாலும் நாம் நல்லதை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நமக்கு துன்பம் வராது. அவர்கள் நமக்கு துன்பம் தருகிறார் என்று நாமும் துன்பம் செய்தால் அது தீமையில் முடிந்துவிடும். அதை தான் வள்ளுவன் சொல்லுவார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நல்ல நன்னயம் செய்து விடல் என்பதாகும். ஆகையால் இந்த உலகத்தில் பகைக்கு பகை தீர்வாகாது. ஆகையால் எதுவும் வெறுப்பு கொண்டு பேசுவது, மற்றவர்களை இழிவுபடுத்தி பேசுவது, கோபம் வளர்த்து கொள்வது, இவ்வாறு இருந்தால் ஒருவருக்கொருவர் பகைதான் வளரும். ஆகையால் எதுவும் நடுநிலையோடு நேர்மையாக சட்டத்துக்கு விரோதமான செயல்களை நாமும் செய்யக்கூடாது. மற்றவர்களும் செய்தால் அவர்களை சட்டத்தின் மூலம்தான் பார்த்து கொள்ள வேண்டுமே தவிர நாமளே சட்டத்தை கையில் எடுத்து ஒருவருக்கொருவர் நட்பு இல்லாமலும் வெறுப்பை மனதில் வைத்துக்கொண்டு பகையை வளர்த்து கொண்டால் நல்லவனாக இருக்க முடியாது. ஆகையால் சட்டம் அதன் கடமையை செய்யும். நாம் நல்லவர்களாக இருந்தால்தான் முதலில் மற்றவர்களும் நம்மளை பார்த்து கற்றுக்கொண்டு அவர்களும் நல்லவர்களாக இருக்க முடியும். ஆகையால் தான் பெரியவர்கள் சொன்னார்கள், நல்லவனாய் முதலில் நாம் இருந்து காமிக்க வேண்டும். நாம் மற்றவர்களை நல்லவர்களாக நினைக்க வேண்டும். மனித நேயத்தோடும் அன்போடும் கருணையோடும் பழக கற்றுக்கொண்டால்தான் மற்றவர்கள் நம்மை நல்லவர்களாக பார்ப்பார்கள். எவ்வளவுதான் நல்லவர்களாகவும் அன்பாகவும் இருந்தாலும் அறிவான செயல்களை செய்ய வேண்டும். அன்பாய் இரு, அறிவான செயல்களை செய் என்பார்கள். ஆகையால் நல்லவனாய் இருந்து கொண்டு நல்ல அன்பாகவும் இருந்து கொண்டே இருந்தால் அறிவில்லாத செயல்களை செய்யக்கூடாது. ஒரு குழந்தை மேல் அப்பா அம்மாவுக்கு அன்பு இருக்கத்தான் செய்யும். ஆனால் குழந்தை கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியுமா? அதே போல தான் யாருக்கு அறிவில்லை? குழந்தைக்கு அறிவு இருக்காது, ஆனால் தெரியாது. தகப்பனாரும் அது கேட்குற எல்லாம் வாங்கி கொடுத்து கொண்டே இருந்தால் அப்பாவுக்கு தான் அறிவில்லை என்று அர்த்தம். ஆகையால் நல்லவனாய் இருப்பதற்கு முதலில் நல்ல அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நல்லவனாக இருக்க முடியும். மன்னிக்கும் தன்மை இருக்க வேண்டும். மன்னிக்கும் தன்மையும் நல்ல அறிவோடும் செயல்களை செய்தால்தான் நல்லவனாகவும் மரியாதையோடும் வாழ முடியும். மற்றவர்களுக்கும் நாம் நன்மையை செய்ய வேண்டும். நல்லவனாக இருந்தால் மட்டும் போதாது, மற்றவர்களுக்கும் நாம் எவ்வாறு இருக்கிறோம் என்பதை பார்த்து மற்றவர் கற்றுக்கொள்ளும் அளவிற்கு நாம் முன்மாதிரியாக நடந்து காமிக்க வேண்டும். அப்பொழுதுதான் தான் நம்மளை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ள. அதற்குத்தான் முதல்வனாய் இரு அல்லது முதல்வனோடு இரு என்பார்கள். ஒரு முதல்வர் நாட்டில் எவ்வாறு இருக்கிறாரோ அவரை பார்த்து நாமளும் கற்றுக்கொண்டு நாமும் அவரை போல முதல்வனாக வர முயற்சி பண்ண வேண்டும். அப்பொழுதுதான் நல்லவனாக மற்றவர்களையும் இருக்க வைக்க முடியும், நாமளும் இருந்து. அதுதான் நல்லவனாய் இரு, நன்மை செய் மற்றவர்களுக்கும் என்பார்கள். அதே போல் நன்றி மறவாமை என்பது ஒருவர் நமக்கு செய்த செயலை நன்றி மறவாமல் மனதில் வைத்துக்கொண்டு அவர்களுக்கும் நாம் நன்மையை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இந்த உலகத்தின் நன்றி மறவாத செயல்களாக மனிதராக இருக்க முடியும். ஒரு நாய் எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு சின்ன பிஸ்கெட் போட்டால் நம்மிடம் வாலை ஆட்டி கொண்டு வருவது போல உலகத்தில் பிறந்த மனிதர்கள் அனைவரும் ஒரு சிறு நன்மை செய்திருந்தாலும் அவர்களை மறவாமல் நன்றியோடு நினைத்து பார்த்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல நன்றி மறவாமல் வாழுவது ஒரு நல்ல பழக்கம். பின்னர் நல்ல நட்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். கூடி வாழ தெரிய வேண்டும். அவர்கள் குணத்தை தெரிந்து நடந்து கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த உலகத்தில் நல்ல நட்புகளையும் வளர்த்து கொள்ள முடியும். பின்னர் நாம் நன்றாக இருந்தாலும் நல்ல நட்புகளை தேடி கண்டுபிடித்து நமக்கு சார்ந்தவர்களையும் நல்லவர்களையும் எப்பொழுதும் மறவாமல் நினைத்து பார்த்து செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை. ஆகையால் நம் உறவுகளும் நட்புகளும் அறியாமல் தவறு செய்தாலும் அவர்களை மன்னித்து அவர்களோடு கூடி சேர்ந்து மறுபடியும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சின்ன தவறு செய்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு உறவுகளையும் நட்புகளையும் பகையாக்கி நட்பே இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஆகையால் நட்பு நல்ல நட்புகளாக இருக்க வேண்டும். நல்ல அறிவு நல்ல வாழ்க்கையை கொடுக்கும். துஷ்டனை கண்டால் தூர விலகு. ரொம்பவும் நம் உறவுகளாகவும் நட்புகளாகவும் இருந்தாலும் அறிவில்லை என்றால் அவர்களை செயல்கள் துன்பத்தை கொடுக்குமே. ஆனால் ஒரு முறைக்கு இருமுறை சொல்லி பார்த்து கேட்கவில்லை என்றால் பிறகு அவர்களை துஷ்டனை கண்டால் தூர விலகு என்றுதான் ஓட வேண்டியிருக்கும். ஆகையால் நல்ல அறிவுகளையும் நல்ல நட்புகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை நல்ல ஒளிமயமான வாழ்க்கையாக அமையும். ஆகையால் தான் நல்லவனாய் இரு, எல்லோருக்கும் நன்மையை செய், நல்ல நன்றி மறவாமல் இரு என்றும் நல்ல நட்புகளை வளர்த்துக்கொள். அப்பொழுதுதான் நாம் நல்ல மரியாதையுடனும் நல்ல புகழுடனும் வாழ முடியும். நாம் எப்பொழுதும் உழைக்க வேண்டும், நல்ல சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்க வேண்டும். நம் உழைப்பில் தான் நாம் வாழ வேண்டும் என்று மற்றவர் உழைப்பில் வாழ முயற்சிக்கக்கூடாது. எப்பொழுதும் சிரித்து தான் வாழ வேண்டும். மற்றவர்கள் நம்மளை பார்த்து சிரிக்கும் அளவுக்கு வாழ்ந்துவிடக்கூடாது. அதுதான் உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்துவிடக்கூடாது. சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்துவிடக்கூடாது. அவ்வாறு வாழ்வதற்கு முதலில் நல்லவனாக இருக்க வேண்டும், நன்மை செய்ய வேண்டும், நன்றி மறவாமல் இருக்க வேண்டும். நல்ல நட்புகளை வளர்த்து கொண்டால் இந்த உலகத்தில் நல்ல மகிழ்ச்சியாகவும் நல்லாகவும் வாழ முடியும். துன்பத்தை கண்டு, சோதனைகளையும் துன்பத்தையும் கண்டு பயந்து விடக்கூடாது. கலங்காமல், அச்சம் இல்லாமல் துணிந்து நின்று பிரச்சனையை கண்டு பிரச்சனையை பிரச்சனையாகத்தான் பார்க்க வேண்டுமே தவிர சோதனையை நினைத்து துவண்டு விடக்கூடாது. அப்படி இருந்தால்தான் நல்ல மனிதர்களாக வாழ முடியும். நமக்கு துன்பம் தந்தாலும் மற்றவர்களை நட்பாக ரீதியாக நினைத்து அவர்களை மன்னித்து அவர்களுக்கும் நன்மை செய்வதுதான் நல்லவனாக இருக்க முடியும். இந்த கொள்கைகளையெல்லாம் மனதில் எப்பொழுதும் வைத்துக்கொண்டு செயல் செய்தால்தான் நாமும் நன்றாக இருக்க முடியும், நம் குடும்பமும் நன்றாக இருக்க முடியும், நம் உறவுகளும் நட்புகளும் நன்றாக இருக்க முடியும். நம் எவ்வளவுதான் நன்றாக இருந்தாலும் நல்ல தொழிலும் நல்ல வருமானமும் இருந்தால்தான் ஒவ்வொரு மனிதனும் நன்றாக வாழ முடியும். ஆகையால் நல்ல உழைப்பும் நல்ல நேர்மையான வழியில் பொருளை சம்பாதித்து சிக்கனமாக இருந்தால் எந்நாளும் மகிழ்ச்சி தான் வீட்டில் என்பதை என்றும் மறக்கக்கூடாது என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.